சப்பாத்தி மாவை ஃப்ரிட்ஜில் பிசைந்து வைத்தால் என்ன ஆபத்து வரும் தெரியுமா? சப்பாத்தி மாவை பிசைஞ்சு ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுனால உடம்புக்கு பல வழிகள் இருந்து நோய் தொற்றுகள் ஏற்படும். இதை எப்படி தடுக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே டயட்டில் இருக்கவங்க சப்பாத்தி சாப்பிட்றது வழக்கம். சப்பாத்தி சாப்பிட்டா உடம்பு எடை கட்டுக்குள்ளே இருக்கும். அந்த வகையில் பிசைஞ்ச மாவை ரொம்ப நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சு அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து, விட்டமின்ஸ் இதெல்லாமே போயிடுது. ஃப்ரிட்ஜில் மாவு வைக்கிறப்போ ஃப்ரிட்ஜிலேருந்து தீங்கு விளைவிக்கக்கூடிய வாயுகள் வாயுக்கள் வந்து மாவுக்குள்ளே நுழையும். இதனால் உடம்புல பல பிரச்சனைகள் வரும். வயிற்று வலி, வாயு தொல்லை இதெல்லாமே வரும். அதனால் நீங்கள் சப்பாத்தி செஞ்சு எடுக்கிறப்போ அது விரைப்பாக கல் போல் மாறிடும். மாவுக்கு நுழையும் பாக்டீரியா லிஸ்டீரியா மோனோசைட்டோஜென்ஸ் மற்றும் பாக்டீரியா உருவாக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் காய்ச்சல், தலைவலி, வயிற்றுப்போக்கு இந்த மாதிரியான உடல் உபாதைகளை கொடுக்கும். ஸோ சப் சப்பாத்தி மாவை நீங்கள் பிசைஞ்ச உடனே செஞ்சு சாப்பிட்றது நல்லது. இந்த மாவை ஃப்ரிட்ஜில் வச்சு சூடு பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அது உடம்புக்கு வந்து கேடு விளைவிக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.